ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எளிமை ஆளுமை திட்டம் அரசு சேவைகளை எளிதாக்குதல். இந்த திட்டம் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும்? பொதுமக்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் அரசால் வழங்கப்படும் சேவைகளுக்கு நடைமுறைகளை எளிமைப்படுத்தி தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இதை பற்றி முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சேவைகளை எளிதாக அறியும் வகையில் உழவரை தேடி எளிமை ஆளுமை திட்டம். உழவர்கள், பொதுமக்கள் அரசு சேவைகளை எளிதாக அறிந்து கொள்ளும் வகையில் உழவரை தேடி எளிமை ஆளுமை ஆகிய இரண்டு திட்டங்களை தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். உழவரை தேடி வேளாண்மை நலத்துறை திட்டம் என்ற புதிய திட்டத்தை தமிழகத்தில் உள்ள 17,116 வருவாய் கிராமங்களில் ஓராண்டிற்குள் செயல்படுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளை சந்திக்கும் இந்த குழுவில் அனைத்து துறைகளின் வட்டார அலுவலர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, கூட்டுறவுத்துறை, வேளாண்மை அறிவியல் நிலை ஆகிய அதிகாரிகள் ஆகியோர் இடம்பெறுவார்கள். இந்த குழுவினர் விவசாயிகளை சந்தித்து வயல்வெளி பாதுகாப்பு, பரப்பு சாகுபடி, மகசூல் குறித்து உரிய விளக்கம் அளிப்பார்கள். மாதம் இருமுறை தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களில் இந்த முகாம் நடத்த திட்டமிட்டுள்ளது. அதேபோல் எளிமை ஆளுமை திட்டம் மூலம் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அரசு செயல்பாடுகளை திறன்பட மேம்படுத்துவதற்கு குடிமக்களுக்கு தேவையான சேவைகளை ஆன்லைன் மூலம் பெற முடியும். மேலும் இந்த திட்டம் சுகாதார சான்றிதழ், பொது கட்டிட உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கு விடுதி உரிமம், மகளிர் இல்லங்களுக்கான உரிமம், சொத்து மதிப்பு சான்றிதழ், முதியோர் இல்லங்கள் சான்றிதழ், அரசு ஊழியர்கள் கடவுச்சீட்டு பெறுவதற்கான தடையின்மை சான்றிதழ் உள்ளிட்டவை பெற முடியும். இந்த இரண்டு திட்டங்களையும் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் ஏற்கனவே திறந்து வைத்துள்ளார். இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள்: வெள்ளை வகை தொழிற்சாலைகள் பட்டியல் 609ஆக உயர்த்தப்படுகிறது. உரிமங்களுக்கான காலவரையை நீட்டிக்கப்படுகிறது. தனிச்சார்பு அமைப்பின் சான்றிதழ் பெறப்படுகிறது. இணையதளம் மூலம் விரைவாக ஒப்புதல் பெறப்படும். இணைய சரிபார்ப்புகள், எளிய நடைமுறை அனைவருக்கும் பயன்படும். வளர்ச்சிக்கான பல வாய்ப்புகள். அதாவது பொதுமக்களையும் தொழில் நிறுவனங்களையும் எளிதப்படுத்தி, மையகப்படுத்தி, துரிதப்படுத்தவும் தாமதமில்லாமல் வழங்குவதற்கான இந்த திட்டம் செயல்முறைக்கு வரப்படுகிறது. வாருங்கள், எளிமையாக்கப்பட்ட நடைமுறையின் தொடக்கத்தை காண்போம். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அணுகலாம்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.